என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. என் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் தமிழ் சமூக உறவுகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த காணொலி யாருக்காக அப்படின்னா இசக்கிராஜா அவர்களுக்காண்டி தான். அதாவது இரண்டு தினங்களுக்கு முன்பு நினைக்கிறேன், மேலூரில் தம்பி ராம் பிரசாத் அவர்களுடைய படுகொலைக்கு நீதி கேட்டு அந்த குடும்பத்திற்கு தலா பத்து லட்சம் நிதி கொடுக்கணும், அவங்க வீட்டில் ஒருவருக்கு வந்து அரசு வேலை வந்து கொடுக்கணும், சம்மந்தப்பட்ட அந்த குற்றவாளிகளை குண்டாசில் கைது செஞ்சு அவங்களை வந்து சிறைப்படுத்தணும் அப்படின்னு கண்டித்து அங்கே உள்ள அந்த சமூக மக்களை திரட்டி அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களை திரட்டி ஒரு மாபெரும் கண்டன பொதுக்கூட்டமாக இல்லை ஆர்ப்பாட்டமாக தெரியல நடைபெற்றது. இதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்களை வந்து பதிவிட்டிருந்தாங்க. இதில் குறிப்பாக இசக்கிராஜா அவர்களுடைய அந்த பேச்சும் சங்கிலியுடைய பேச்சும் மட்டுமே கொஞ்சம் கடுமையாக இந்த சமூகத்தை தாக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து ஏற்பட்டது. இசக்கிராஜா எப்போவுமே அப்படித்தான். அவர் வந்து அவரோட பேச்சை வந்து இந்த சமூகத்தை தாக்கி பேசினா தான் அவரோட இயக்கத்தை வளர்க்க முடியுன்றது தெரியும். அதனால் அதை இதை தொடர்ந்து செய்வாப்புல, அது நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். முதல்ல அவர் என்ன ஒரு குற்றச்சாட்டு இந்த சமூகத்து மீது வைக்கிறார் அப்படின்னா, முதல்ல அண்ணன் திருமாறன்ஜிக்கு வந்து அவர் ஒரு கருத்தை வந்து சொல்கிறார். நீங்கள் தான் இணக்கமாக போகணும் இணக்கமாக போகணும்னு சொல்கிறீங்க, இது நன்றியற்ற சமூகம் அப்படின்னு சொல்கிறார். இந்த வார்த்தையை பயன்படுத்துறதுக்கு இவருக்கு என்ன தகுதி இருக்குன்னு தெரியல. ஒன்று, தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களோட்ட பழகிருக்கணும், இல்லையா இந்த சமூகம் சார்ந்த சாதி தலைவர்களோடையாவது கொஞ்சம் பழகி இருந்திருக்கணும், இல்லை நட்பு வட்டாரத்திலேயாவது இந்த மக்களோட பழகி இருக்கணும். இப்படி பழகி எந்த இடத்துலையாவது இவருக்கு வந்து ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணியிருந்தாலோ, இவர் எந்த இடத்துலையா காட்டி கொடுத்துருந்தாலோ இந்த வார்த்தையை பயன்படுத்தலாம். நான் எவன்ட்டையும் பழக மாட்டேன், எவன்ட்டையும் ஒட்ட மாட்டேன், என் சொந்த சாதிக்காரனோட நிகழ்வு மட்டும்தான் கலந்துக்குவேன், என் சொந்த சாதிக்கு மட்டும்தான் போய் நிற்பேன்னு நிற்கிற இந்த நபருக்கு எப்படி மற்ற சாதிகளுடைய பழக்க வழக்கம் வந்து தெரியும்? இவர் எதற்காரணத்தில் வந்து நன்றியற்ற சமூகம் அப்படின்னு சொல்கிறாருன்னு காரணம் கேட்டால்,
கொஞ்சம் கூட நன்றி இல்லாத சாதினா அது அவனுதான். புரியுதா உங்களுக்கு? தின்ன வீட்டுக்கு துரோகம் பண்ற சாதி இல்லைன்னா இப்படி கொள்வானா?
மேடை கிடச்சிருச்சுங்கிறக்காண்டி ஆத்திரத்தில் உளரக்கூடாது. இப்படி வெட்டியிருப்பானா அப்படின்னு கொந்தளிக்கிறியிலே அந்த தம்பி ராம்பிரசாத் வந்து வெட்டி படுகொலை செய்யலை, என்ன அடித்து கொண்டுருக்காங்க. அந்த அடித்து கொண்டவன் பறையர் சமூகம். அவனை கண்டிக்க அந்த மேடையில் அவங்க சொல்கிறதுக்கு நெஞ்சில் தைரியம் இல்லை. இங்கே வந்து எங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கிற உனக்கெல்லாம் வெக்கமாக இல்லை? தென் தமிழகத்தில் தொடர்ந்து என் ஆளுகளை வந்து குறி வச்சு தேடி தேடி வெட்டுனாங்களே, வெட்டுற ஏன்டா வெட்டுறேன்னு கேட்டதுக்கு சும்மா வெட்டுனேன்னு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்களே, அப்போதைக்கெல்லாம் இனிச்சிச்சோ இவருக்கு. இப்போ இங்கே மட்டும் கொந்தளிக்கிறியே.
பொதுத்தளத்தில் இவங்க தலைவரை திட்டுறாங்களாம். இந்த மாதிரி திட்டுறது என் சமூகத்தை சார்ந்தவர்கள் மட்டும் கிடையாது, உங்கள் சமூகத்தை சார்ந்தவர்களும் சமூக வலைத்தளங்களில் நாங்கள் போற்றப்படக்கூடிய தலைவரை ஐயா இமானுவேல் சேனாரை கொச்ச கொச்சையாக கேவலமாக எழுதுறான் சில தற்கூரிகள். இதே தற்கூரிகள் எல்லா சமூகத்திலையுமே இருக்கும், சரிங்களா? நூற்றுக்கு ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் இருக்கத்தான் செய்வான். அதுக்குன்னு எழுபத்தஞ்சி சதவீத பேரையும் திட்டுவோம் திட்ட முடியும். தென் தமிழகத்தில் படுகொலைகள் வந்து தொடர்ந்து, குறிப்பாக நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய சமூகத்தை சார்ந்த ஒரு சில நபர்கள் படுகொலை வந்து செஞ்சாங்க. ஏன்னா எதுக்கே கடு படுகொலை செய்கிறேன்னு கேட்டால் சும்மா வெட்டினே அப்படின்னெல்லாம் சொன்னாங்க. ஆ இப்போ நடக்கும்போது இந்த ஒட்டுமொத்த சமூகம் தான் இந்த படுகொலை வந்து செய்யுது. எங்கள் சமூகத்திலே ஒரு சிலர் மீண்டும் குற்றப்பரம்பரை சட்டத்தை கொண்டு வரணும்னு சொல்லும்போது யாரோ ஒருவர் எந்த இடத்துலையே செய்யக்கூடிய தவறுக்கு நம்ம அந்த ஒட்டுமொத்த சமூகத்தையும் சொல்ல வேணாம் அப்படின்றத நான் கண்டிச்சேனா கண்டிக்கலையா? நான் இந்த மாதிரி என்னைக்காவது ஒரு நாள் வாய் வந்து நீங்கள்லாம் பேசியிருப்பீங்களா? ஆ முடியாது. இதில் வாய் இங்கேருந்து இவ்வளோ தூரம் வரைக்கும் போகும். அப்போது ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னா, ஒரு மனுஷன் பேசுகிறேன் அப்படின்னா ஒரு கருத்து பதிவு செய்யும்போது எதிர்கருத்து வரத்தான் செய்யும், சரியா? உங்கள் சமூகத்தில் மட்டும் இல்லை, எல்லாருமே யோக்கியனா இருக்கணும்லோ, யாருமே அந்த தலைவரை பற்றியுமே பேசுகிறது கிடையாது. ஏன் சௌத்ரி பேசாத பேச பேச்சா? இவ்வளோ ஏன் மற்ற ஆளுக்கு போகணும், நீங்கள் பேசாத பேச்சா? வெட்டுப்பட்டு செத்தவனுக்கெல்லாம் குரு பூஜை நூற்றி நாற்பத்தி நாலு தடையான்னு பேசலை, கேட்டானா அவரை பற்றி பேசவே இல்லைன்னு பெல்ட் அடிக்கலை. ம் என்னத்தை சொல்கிறது? சரி, இந்த நன்றியற்ற சமூகம்னு வார்த்தையை பயன்படுத்துறீங்களே, இந்த சுங்கஞ்சாவடி அடித்து நொறுக்குனீ இல்லை, யார்கிட்ட போய் தஞ்சம் அடைஞ்சீங்க? யாருக்கால போய் பிடிச்சிங்க? இதுலேருந்து எப்படியாவது என்னை மீட்டு விடுங்க அப்படின்னு யார் பேச்சுவார்த்தை நடத்தினா? ம் சரி, அதில் இன்னொரு விரிவாக பார்க்க வேண்டியது இருக்குது, அது நேரம் வரும்போது பார்ப்போம். அந்த விஷயத்த பேசியிருந்தீங்க. அப்புறம் இருக்கங்குடி பெண்களை பற்றி பேசியிருந்தீங்க. என்னைக்கு நீ பொட்டச்சியை தூண்டி விட்டு நீ இப்படி பண்ணியோ அதுலேருந்தே தெரிஞ்சு வச்சு நீ ஒரு கீழ்த்தரமாக ஏதோ ஒரு வார்த்தையை சம்திங் பயன்படுத்திருந்தீங்க. இவ்வளோ யோக்கியமாக பேசுறதுக்கு முன்னாடி இதாவது பரவாயில்ல, பொம்பளை பிள்ளை, அதாவது பொம்பளை ஆளுகளை வந்து தூண்டிவிட்டாருன்னு சொன்னீங்க, அங்கே இருக்கக்கூடிய பெண்மணிகளை தூண்டிவிட்டாருன்னு இவ்வளோ தூரம் பேசுகிறீங்களே. ஒரு இரண்டு வருடத்துக்கு முன்னாடி மேலப்பாவூர் பிரச்சனையில் படிக்கக்கூடிய பள்ளி மாணவியை உன் கட்சியை வளர்ப்பதற்காக அந்த பெண்ணை வந்து தூண்டி விட்டிய, கைது செய் கைது செய் ஜானை கைது செய். அந்த பிள்ளைக்கு என்ன வயசு? பள்ளிக்கூடம் போகிற பிடிக்கும் பிள்ளை, ஒரு பெண் பிள்ளைய கூட்டு வந்து, அது உங்கள் மகளா இல்லை அடுத்த ஆள் வீட்டு மகளா யார் மகன்னு தெரியல, ஆ படிக்கிற பிள்ளைகிட்ட எந்த விஷயம் எதை கோரிக்கை வந்து பேச சொல்கிறீங்க? ஆ அது இன்னைக்கு வந்து அந்த பேசக்கூடிய விஷயமா? அப்போ அவர் வந்து அந்த கீழ்த்தரமான வேலை செய்கிறாருன்னா நீங்கள் கேடுகட்ட வேலையத்தானே செஞ்சுருக்கீங்க. மேலப்பாவூர் பிரச்சனை சின்ன குழந்தைகளை ரெண்டு பெ பெண் குழந்தைகள் வந்து அந்த மாணவிகள் வந்து பேசிச்சு. ஆ உங்களோட இயக்கத்தை வளர்க்க, உங்களோட கட்சியை வளர்க்க பெண் பிள்ளைகளை தூண்டிவிட்டு பேச. அப்போ உங்களை நாங்கள் என்ன வார்த்தை சொல்ல? இங்கே உள்ள ஆள் வந்து பொட்டச்சிய. ஆ உங்களுக்கு மூணு பொம்பளை பிள்ளை இருக்குல்ல, இதே வார்த்தையை உங்கள் மூணு பெண்களை அந்த தங்கச்சிகளை நான் சொன்னேன்னா ஏற்றுக்கிறீங்களா நீங்கள்? வலிக்கும்ல, யாருக்கா இருந்தாலும் வலிக்கத்தானே செய்யும். அது என்ன பழக்கம்?
அப்புறம் இன்னொரு ஒரு காமெடி ஒன்று பண்ணியிருந்தீங்க. அதாவது பண்ணை அடிமையாக இருந்த உங்களுக்கே அவ்வளோ இருந்துச்சுன்னா ஆண்ட பரம்பரை எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு மொக்க காமெடி ஒன்று போட்டிருந்தீங்க. அதுக்கு பதில் சொல்லலாம், எப்படி சொல்கிறது, மற்றவங்களுக்கு வந்து மனசு புண்படுற மாதிரி ஆயிரும். என்ன அதை சிரித்து தான் ஆற்றிக்கிட்டோம். ம் உங்கள் சாதியில் எவனுமே பண்ண வேலை செய்யலை, அப்படித்தானே? எல்லாமே ஒன்லி அரண்மனையில் தான் இருந்தீங்க, இன்ன வரைக்கும் அரண்மனையில் தான் இருக்கிறீங்க, பண்ண வேலையெல்லாம் யாருமே செய்யலை, அப்படித்தானே? மேடை கிடச்சா என்ன வேணாலும் வாயிலேயே பேசலாம், அப்படித்தானே? எல்லாம் கால கொடுமை, இதெல்லாம் கேட்கணும்.
கவின் படுகொலை, அவங்களோட காதலி, அதை என்ன ஒரு வீடியோ போட்டுருந்துச்சு, எனக்கு எங்கள் அப்பா அம்மாவுக்கு எந்த சம்மந்தமே இல்லை, நானும் கவினும் ட்ரூவாக லவ் பண்ணோம் அப்படின்ட்டு அந்த முகத்தில் கொஞ்சம் கூடவே அந்த வலி வேதனை இல்லாமல் அந்த பொண்ணு அப்பயே போயிடுச்சு. சரி, ஒரு பொம்பளை பிள்ளை எதுக்கு பேசுகிறோம் அப்படின்னு நான் கடந்து போயிட்டேன். சிபிசிஐடி விசாரணையில் என்ன வந்து அறிக்கை வந்து கோர்ட்டில் வந்து கொடுத்துருக்காங்க, இது குடும்பமே சேர்ந்து திட்டமிட்ட ஒரு படுகொலை அப்படின்னு சொன்னாங்களே சொல்ல, பேப்பர் நியூஸ் பார்த்தீங்களா இல்லையா? அதெல்லாம் படித்தா தானே தெரியும். உடனே சுஜித்தோட அப்பாவுக்கு சம்மந்தமே கிடையாது, அந்த அம்மாவுக்கு கிருஷ்ணவேணி அம்மாவா அந்த அம்மாவுக்கு சம்மந்தமே கிடையாது அப்படின்னு. ஏய், ஒரு ஐடி ஊழியர் என்ன அவன் ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம் வாங்கக்கூடிய பையன் அந்த பெண்ணு சொன்னுச்சுன்னு ஒரு பெண்ணை நம்பித்தானே இது அந்த ப இது எப்படி தெரியுமா இருக்குது, சுப்பிரமணியபுரம் படத்தில் மாதிரி இருக்குது, நம்ப வச்சு அந்த பிள்ளை கழுத்தறுத்து இருக்குது. இப்படி நினைக்கிறவன் என்ன பண்ணியிருந்துருக்கணும், எப்பா என் குடும்பத்துக்கு உன் குடும்பத்துக்கு ஆகாதுப்பா, நம்ம ஃப்ரெண்ட்ஸுவாகவே இருந்துக்குவோம், நீ போப்பா, என் தம்பி இப்படி கொலகாரம்ப்பா, அவன் ஏதாவது பண்ணிட்டானா போச்சுப்பா, எங்கள் அப்பா டிபார்ட்மெண்ட்டில் இருக்காது, நமக்குள்ளே செட்டே ஆகாது, நீ என்ன தான் படித்து வச்சிருந்தாலும் எங்கள் சாதிக்குள்ளே தான் கட்டி கொடுப்போன்னு அந்த பிள்ளை சொல்லியிருக்கணும். பாசத்தால் கொலை செய்கிறோம் நீ சொன்னியே, அப்போ நீ யாரை கொலை செஞ்சுருக்கணும்? குடும்பத்தில் ஒரு பொம்பளை புள்ள உன் பேச்சை மீறி போகுது அப்படின்னா முதல் கொண்டு இருக்கணும். நீ சரியான ஆள், உனக்கு வந்து ரத்தம் துடிச்சிருக்கு, உன் கௌரவத்தை கெடுத்தது யாரு? அவனை வழியக்க வந்து வா வான்னு கைப்பிடிச்சி இழுத்துட்டு இருந்தான். என்ன அதில் பச்சை பிள்ளையா? ஆ பழகுனாங்க, நட்ப நட்பாக இருந்திருக்கலாம், காதலாக மாறி இருந்திருக்கலாம், இருந்திருக்கலாம், பேச்சுவார்த்தை நடந்திருக்கலாம், முடிஞ்சிருக்கலாம். இல்லை உங்கள் வீட்டுக்கு ஒப்புதல் இல்லை, அந்த பிள்ளை என்ன சொல்லியிருந்துருக்கணும்? கவினே எங்கள் அப்பா ஏற்றுக்கிற மாட்டிக்கிறாங்க, இது வேணாம் கவினே, நம்ம ஃப்ரெண்ட்ஸாகவே இருந்திருப்போம் கவின்னு. அதனால் உங்கள் சமூகத்தில் நீ ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்க, நான் எங்கள் சமூகத்தில் ஒரு பையனை பார்த்து நான் கல்யாணம் முடிச்சுக்கிறேன், நம்ம நண்பனாக போயிருக்கணும்ல அந்த பிள்ளை சொல்லியிருந்துருக்கணும். ஆ இந்த பிள்ளை கூப்பிடுதுன்னு தானே நம்பி அந்த கவின்ற பையன் வந்தான். சரி, வந்தவன்ட்டையாவது வந்து பேச்சுவார்த்தை நடத்தினியா நீனு? இந்த சுஜித்துன்ற பையன் மிளகாப்பொடியை கையில் கொண்டு போயிருக்கிறான். அந்த சிபிசிஐடி விசாரணையில் பத்திரிகை செய்தியில் போட்டிருக்கான், வேணும்னா அதில் போடுறேன் பாருங்கள். மிளகாப்பொடியை கொண்டு போய் அந்த பையனை கண்ணில் தூரி விட்டு அருவாளை வச்சுக்கிட்டு இருக்காரு. இதில் வேற வீரம் வேற பேசிக்கிறது. ஆ ஒன்று, அவன் அந்த அருவா தூக்குற ஆள் அவன் கிடையாது. என்ன நீ அருவா தூக்குறன்னா அருவா தூக்குறவன்ட்ட தூக்கணும். ஆ அவன் ஐடி ஊழியர், அவன் பேனா பிடிக்கிறவன், கம்ப்யூட்டரை டைப் அடிக்கிறவன், அவன்கிட்ட போய்கிட்டு நீ அருவாளை காமிச்சேன்னா என்ன மனம் இல்லை? இதை வேற நியாயப்படுத்துகிற, அவங்க அப்பா போலீஸு, அவங்க அம்மா போலீஸு, சம்பந்தமே இல்லை. அப்போ சிபிசிஐடி கொடுத்த விசாரணை என்பது வந்து என்ன பொய்யா? அப்போ ஏன் சிபிசிஐடியை கண்டிக்கலை? ஆ யோ, முதல்ல அந்த ஒரு டெத்துங்கிறது நம்ம வீட்டில் விழுந்ததா என்னன்றது யோசிங்க. சரி, நான் என்ன சொல்கிறேன்னா, அடுத்த ஆள் வீட்டு பிள்ளைய மட்டும் அசால்ட்டாக வெட்டிட்டே இல்லை. அப்போ உன் குடும்ப கௌரவத்தை, சுஜித்தோடைய அந்த அவங்க அப்பாவோட கௌரவத்தை கெடுத்தது யார்? முதல்ல அந்த பிள்ளை தானே. உன்னை படிக்க அனுப்பிச்சா அவனோட சுற்றி இருக்கிறன்னு யாரை முதல்ல வந்து நீ க கண்டிச்சிருக்கணும், யாரை வெட்டியிருக்கணும், யாரை இது பண்ணி இருந்திருக்கணும்? ஆ அப்போ உன் வீட்டு பிள்ளைங்கிற மட்டும் ரதம், மற்றவன் என்ன தெருவிலையா கிடக்குறாங்க? ஆ இதில் வேற நியாயப்படுத்தி வேற, இந்த கொலைக்கு நியாயப்படுத்தி வேற. ஆ நிறைய இடங்கள்ல பெண்களை ஏமாத்துறாங்க, நான் இல்லைன்னுலாம் சொல்ல வரல. காதல் மோகத்தில் சொல்லி நிறையா பிள்ளைய வாழ்க்கையை ஏமாற்றி அவர்களை நடுத்தரில் விட்டுட்டு போகிறாங்க. சில பேர் இன்ஸ்டாகிராமில் அந்த தவறெல்லாம் செய்கிறாங்க. அது இல்லைன்னா நான் மறுக்கவே இல்லை. ஏன்னா நம்பி வந்தாலும் அந்த பிள்ளை கூப்பிடுதுன்னு நம்பி வந்தால கவின்னு, அவனோட நிலைமை இப்படி போச்சே. இன்றைக்கி அவன் குடும்பத்தில் அந்த பையனை இழந்துட்டு வாழ்கிறாங்களே. ஆ இந்த அந்த பிள்ளை அடுத்து இன்னும் வேற ஒருத்தனையாவது இவனையாவது ஒருத்தனை கல்யாணம் பண்ணி பிள்ளைய பார்த்துட்டு போயிடும். அவன் ஜெயிலேருந்து வெளில வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் அவனோட பார்த்து இன்னும் எத்தனை பேரோட ஆயுதம் தூக்குறாளோட போதும் போயிடும். இன்றைக்கி அவன் குடும்பத்தில் ஒருத்தன் போய் செத்துட்டானே. ஆ இது வரைக்கும் நடந்த, அதாவது இந்த ஆணவ படுகொலை இல்லை, அது எப்படி தான் சார்ந்திருக்கக்கூடிய சாதி பிள்ளையை மட்டும் விட்டுடுறீங்க, அடுத்து அந்த பையனை மட்டும் கொன்று விட்றீங்க? ஆ இந்த நம்ம சங்கரு கௌசல்யா இந்த மாதிரி அது போய் ஜாலியாக சுற்றிட்டு தெரியுது. பாவம் அவங்க குடும்பம் அங்கே தவிச்சிக்கிட்டு இருக்குது. ஆ என்ன தென் மாவட்டத்தில் இத்தனை உசுரை வெட்டி கொண்ட அவன் சமூகத்தில் ஐம்பது பேர், அப்போல்லாம் உனக்கு துடிக்கலையாப்பா? இன்னைக்கு ராம்பிரசாத்துக்கு நடந்தது குடும்பம் தான், நாங்கள் கூட தான் அதை கண்டித்தோம். அதில் வந்து ஏன்னா பட்டியல் சாதின்னு சொன்னேன், ஏன் பட்டியல் சாதின்னு சொல்லாத, உண்மையிலே அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு நாங்கள் வருத்தத்தை தெரிவித்தேன். நான் ஒரு வீடியோ போட்டேன், அது எனக்கு போடணும்னு எனக்கு அவசியம் கிடையாது, போடத்தான் செஞ்சோம். அது யாராக இருந்தாலும் பாதிக்கப்பட்டவனுக்கு இதாக தான் நிற்கணும். ஆ இத்தனை படுகொலை நடந்துச்சுல்ல, இது போன்ற நிகழ்வுகள் நடக்கத்தான் செய்யும். அதே போல் அதே மேடையில் நான் திருமாறன்ஜி பேசியக்கூடிய அந்த வீடியோ இதில் பதிவு செய்கிறேன் பாருங்கள்.
இந்த மேடையில் உள்ள அண்ணன் கேசிடி அண்ணனுக்கு நான் சொல்றேன், இணக்கமா போகணும் இணக்கமா போகணும்னு எங்க அண்ணன் மேடை மேடையா ஏறுறாரு. ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன் அண்ணனுக்கு, நன்றி இல்லாத சமுதாயம் நினைக்கிய எப்படியாவது நம்ம எலெக்ஷன்ல நிற்கும் வைக்கும் போது அவங்களுடைய ஆதரவு இருக்கும் நினைக்கிறார். உண்மையிலே அவங்கள தேவ மாதிரி தான் பார்ப்பான்.
இருபது சதவீதம் அனைத்து சமுதாயத்திலும் வன்முறையாளர்கள் இருக்கிறார்கள். திருமாவளவன் ஒற்றுமை பேசுகிறேன் என்று சொன்னால் எண்பது சதவீத மாற்று சமூகத்திற்காக பேசுகிறேன். தெய்வ திருமணம் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஜாதியை சொல்லி அரசியல் செய்பவன் சண்டாளன் என்று சொல்லுவார். அவர் பேரை சொல்லி நான் ஜாதியை சொல்லி அரசியல் செய்தேன் என்று சொன்னால் இதை விட இழிவு எங்கே இருக்கிறது? இருபது சதவீதம் எல்லா சமுதாயத்திலும் வன்முறையாளர் இருக்கிறார். அந்த இருபது சதவீதத்தில் இருக்கக்கூடிய வன்முறையாளருக்கு நான் எதிராகத்தான் இருப்பேன். ஆனால் எண்பது சதவீதம் நல்லிணக்கத்தை விரும்புகிறவர்களுக்கு இணக்கமாக இருக்கிறேன் என்று சொன்னால் தெய்வ திருமணர் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய வாழ்க்கை வரலாறை படித்தவன் நான். பெட்டி கேசுக்கு கூட சிறை செல்லாத தலைவர்கள் எல்லாம் இருக்கும் மத்தியிலே பல்வேறு வழக்குகளை வாங்கி சிறை சென்றவன் என்ற முறையிலே இரண்டாயிரத்தி எட்டிலே இதே கொட்டப்பாளையம் பகுதியிலே என்னை விட வன்மையாக பேசியவன் எவனும் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறிலே நான் பொது வாழ்க்கைக்கு வந்தவன். என்னை விட வன்மையாக பேசியவன் எவனும் கிடையாது. என் சாதியை தவிர எல்லா சாதியும் இரு சாதி என்று பேசியவன் நான், இரு சாதி என்று பேசியவன். ஆனால் நான் பேசிவிட்டு பாதுகாப்பாக வீட்டுக்கு வந்து விடுவேன். என்னை கூட்டி அழைத்து மீட்டிங் மீட்டிங் போட்டானே, என்னை அழைத்து உற்சாகப்படுத்தினானே, என்னை அழைத்து திருவிழா நடத்தினானே, அவனுடைய நிலை என்ன? நான் வீடு வருவதற்கு முன் அவன் வெட்டி கொலை செய்யப்பட்டான். கொட்டப்பாளையத்தில் கொட்டப்பாளையத்தில் வெட்டி கொலை செய்யப்பட்டான். எங்களுடைய மாவட்ட செயலாளர் பதவி பல பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் திருப்பூர் புகக்கிட்டு. அவர்களுக்காக நான் நல்லிணக்கம் பேசுகிறேனே தவிர நான் தேர்தலுக்காக நல்லிணக்கம் பேசவில்லை. நான் சார்ந்திருக்க பகுதி மதுரை நகர், அந்த சமுதாயம் இல்லை. நான் அதற்காக பேச வேண்டிய அவசியமும் எனக்கு கிடையாது. ஒரு மரணம் நடந்திருக்கிறது, அந்த மரணத்திற்கு நீதி கேட்க வேண்டும். நீதி என்பது எல்லோருக்குமானது. இந்த அரசாங்கம் சமூக நீதி அரசாங்கம் என்று சொல்லுகிறது. இவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஆட்சிக்கு வந்தார்கள். அன்றிலிருந்து இன்று வரைக்கும் தென் தமிழ்நாட்டில் எந்த சமுதாயமும் நிம்மதியாக இல்லை. இங்கே இங்கே இருக்கக்கூடிய தாய்மார்களும் பெரியவர்களும் கேட்கிறேன், உங்கள் வீட்டில் இருப்பவர்கள் எத்தனை பேர் வெளிநாட்டிலே வேலை செய்கிறார்கள் என்று கை தூக்குங்கள். எத்தனை பேர் கை கை தூக்குங்கள். இவர்கள் எல்லாம் ஏன் இந்த நாட்டை விட்டு வெளியே போகிறார்கள்? ஜாதி சண்டை, சாதி சண்டை, வேலை இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞருடைய பாஸ்போர்ட் அனைத்தும், தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இளைஞருடைய பாஸ்போர்ட் அனைத்தும் காவல் நிலையத்தில் இருக்கிறது.
காவல் நிலையத்தில் இருக்கிறது. நான் இணக்கமாக இருக்கிறேன் என்பது எனக்கு சுயநலம் இல்லை. நான் தேர்தல் இருக்கின்ற மதுரையிலே மதுரையிலே சீட்டு தருவார்களா இல்லையா என்ற சந்தேகத்தில் இருக்கிறது. நான் தேர்தலுக்கானவன் இல்லை, இந்த நாட்டுக்கானவன், இந்த தேசத்திற்கானவன், இந்த தேசத்தில் அமைதி நிலவ வேண்டும் என்று நினைக்கக்கூடியவன். நானும் வன்முறையாக பேசிவிட்டு உங்கள் கையிலே அருவாளை கொடுத்து விட்டு செல்வதற்கு பிறகு மற்றவர்கள் எல்லாம் விரிவாக பேச வேண்டும். நான் ஒத்த சொல்லிலே உங்கள் கையிலே அருவாளை கொடுக்க முடியும். நாங்கள் ஏன் அதை விரும்பவில்லை? எதற்காக விரும்பவில்லை? இந்த நாடு அமைதியாக இருக்க வேண்டும். மக்களை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இந்த நாட்டிற்கு சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்த சமூகம் நம் சமூகம். இந்த நாடு நம்மளுடைய நாடு. இந்த இருக்கிற பேருந்து நிலையம் நம்மளுடைய பேருந்து நிலையம். நீங்கள் அமர்ந்திருக்கக்கூடிய சாலை நம்மது. நம்ம நினைச்சாதான் இந்த நாடு அமைதியா இருக்கும். என்ன பிரச்சனைங்க?